إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மாநபியை நமக்கு தூதராக அனுப்பினான். அந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் தங்களுடைய அழைப்பு பணியை ஆரம்பம் செய்தார்கள். ஆரம்பம் செய்த அந்த அழைப்பு பணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்தியம் மக்களுக்கு மத்தியில் பரவத் தொடங்கியது. ஆரம்பத்தில் அனைவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஒரு சிறிய கூட்டம் இந்த சத்தியத்தை ஏற்க தொடங்கினார்கள். ஆனால் தொடங்கிய பொழுது அந்த சத்தியத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியது. தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து, தன் சொந்த மக்களிடமிருந்து, தன் சொந்த கோத்திரத்தில் இருந்தும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை எதிர்க்கவராக தயாராகினார்கள். அந்த தாவத்தை, அந்த மாபெரும் அழைப்பு பணியை எதிர்த்த மக்களாக அவர்கள் உருவாகின பொழுது அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லிம்கள் சொல்லல்லா துன்பத்திற்கு ஆளாக நடந்தனர். அப்படி ஆளானதற்கு பிறகுதான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்கிறார்கள். ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதுதான் முதல் ஹிஜ்ரத்தாக மார்க்கத்தில் கருதப்படுகிறது. எந்த இடத்தில் இஸ்லாத்தை நம்மால் சரியாக பேண முடியவில்லையோ, அந்த இஸ்லாத்தை பேணுவதற்கு சொல்லல்லா துன்பங்களுக்கு முஸ்லிம்கள் ஆளாகப்படுகிறார்களோ அந்த இடத்தில் ஹிஜ்ரத் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அவ்வாறு செய்தார்கள் ஹபஷாவை நோக்கி. ஒரு சிறிய கூட்டம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைக்கு ஏற்று அந்த ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அவர்கள் அங்கேயே தங்கினார்கள். ஆனால் திடீரென்று ஒரு செய்தி வருகிறது, தன் சொந்த ஊரில் மக்காவில் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வந்து பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வந்த செய்தி ஒன்று, அங்கு நடக்கக்கூடிய செய்தி ஒன்று. யாரும் சத்தியத்தை ஏற்கவில்லை, மாறாக இன்னும் துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் முஸ்லிம்கள் என்பதை அறிந்தவுடன் மறுபடியும் மறுபடியும் ஹபஷாவிற்கே செல்கிறார்கள். இது இரண்டாவது ஹிஜ்ரத்தாக கருதப்படுகிறது. இவ்வாறு ஹபஷாவிற்கு செல்வதும் மறுபடியும் திரும்புவதும் இருக்கும் பொழுது ஒரு நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாபெரும் அந்த மதீனத்து மாநகரம், அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த சஹாபாக்களாக பின்னால் உருவான அந்த அன்சாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மதீனாவிலிருந்து அகபாவிலே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மக்காவில் வந்து சந்திக்கிறார்கள். சந்தித்த பொழுது இஸ்லாத்தை ஏற்கிறார்கள், அந்த சத்தியத்தை ஏற்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு நாள் அந்த மதீனா என்றக்கூடிய அந்த யஸ்ரிப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடம் ஒரு நாள் மாபெரும் இஸ்லாமிய தலைநகரமாக மாறும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அவ்வாறு முஸ்லிம்கள் சொல்லல்லா துன்பத்திற்கு ஆளான பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கட்டளை இறங்குகிறது. என்ன இருக்கிறது? அங்கே இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்திற்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்கிறார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை மதீனத்திற்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்கிறார்கள். ஹபஷாவில் இருக்கக்கூடியவர்களை வரவழைத்து மறுபடியும் அவர்களை மதீனாவிற்கு அழைப்பு அழைக்கிறார்கள். அவ்வாறு அனைவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹிஜ்ரத்தை மேற்கொள்ள, மதீனாவிற்கு மேற்கொள்ள அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அங்கேயே தங்கி சத்தியத்தை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் ஒரு துன்பம் வருகிறது. இவ்வாறே விட்டுவிட்டால், இந்த முகம்மதை இவ்வாறே விட்டுவிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக அனைவர்களையும் கொன்று விடுவான், அவர் அனைவரையும் இஸ்லாத்தின் பக்கம் நுழைந்து விடுவார். அதனால் ஒரு திட்டத்தை தீட்டுகிறார்கள். என்ன திட்டத்தை தீட்டுகிறார்கள்? மூன்று மூன்று திட்டத்தை தீட்டுகிறார்கள். ஒன்று ஒன்று இந்த நபியை கொலை செய்து விட வேண்டும். இரண்டு, இந்த நபியை சாகும் வரை, அவர் மரணிக்கும் வரை சிறை பிடிக்க வேண்டும். ஒன்று, இந்த முகம்மதை இந்த ஊருக்கெல்லாம் அப்பாற்பட்டு எங்கே ஒரு இடத்திற்கு நாடு கடத்திட வேண்டும். இந்த மூன்று ஏதாவது ஒன்றை முகம்மதை செய்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக இந்த இடத்தில் இருக்க முடியும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். இதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே இருக்கிறான். என்ன சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? வஇத் யம்குரு பிக அல்லதீன கஃபரு. நபியே, அந்த இறை நிராகரிப்பாளர்கள் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். என்ன சூழ்ச்சி? ஒன்று, அவரை கொன்றுவிடணும், ஒன்று அவரை நாடு கடத்தி விட வேண்டும், அல்லது மரணிக்கும் வரை அவரை சிறைப்பிடிக்க வேண்டும். இவ்வாறு இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றிகரமாக மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்லி அந்த மதீனாவிற்கு நல்லபடியாக ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அன்று இருக்கக்கூடிய மதீனா, அந்த மதீனாவுடைய நிலையை நாம் அவருக்கு அறிவிக்க வேண்டும். ஏனெனில் இந்த இந்த இடத்தில் தான் நாம் தலைப்புக்கு வருகிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, என்ன தலைப்பு? சத்தியம். அந்த இடத்தில் இறை நிராகரிப்பாளராக இருந்த அந்த ஊர், அந்த மதீனா கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பிறகு islam மேலோங்குகிறது. அப்படி மேலோங்கினாலும் அப்படி மேலோங்கினாலும் சத்தியத்தை உண்மையாக ஏற்றார்கள். ஒரு சாரார் சத்தியத்தை வெளிப்படையாக எதிர்த்தார்கள். ஆனால் ஒரு சாரார் இருந்தார்கள், சத்தியத்தை வெளிப்புறமாக ஏற்றதை போல் காட்டினார்கள். ஆனால் மனதிற்குள் தங்களுடைய குஃப்ரை, தங்களுடைய இறை நிராகரிப்பை மனதிற்குள் வைத்தார்கள். யார் அவர்கள்? அல் முனாஃபிகூன், நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகர்களை பற்றி தான், இந்த மார்க்கம், இந்த மாபெரும் மார்க்கம் அந்த மதீனாவிலே islam வலுப்பெறும் பொழுது அனைவர்களும் ஒரு பாரார் சத்தியத்தை ஏற்க, ஒரு காரார் சத்தியத்தை ஏற்காமல் நேரடியாக அவர்களோடு சண்டையிட ஒரு கூட்டம் இருந்தார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். என்ன கூட்டம்? அவர்கள் நயவஞ்சகர்களாக மாறினார்கள். தங்களுடைய சத்தியத்தை வெளிப்படுத்த முடியவில்லை. ஏனெனில் வலுவிழந்த நிலையில் இருக்கிறார்கள். எங்கே நாம் சத்தியத்தை நாம் அவர்களுக்கு எதிராக, இந்த முகம்மதிற்கு எதிராக நாம் இருந்தோம் என்றால் நம்மை கொன்று விடுவார்கள் என்பதற்காக வெளிப்புறமாக சத்தியத்தை கடைபிடிக்கிறோம் என்பதை காட்டினார்கள். ஆனால் மனதிற்குள் தங்களுடைய நயவஞ்சகத்தை மறைத்து வைத்திருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த மோசமான இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த நயவஞ்சகர்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த நயவஞ்சகர்களுடைய பண்புகளை உடையவர்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நடிகார்களே, இந்த நயவஞ்சகர்கள் இந்த மதீனாவிலே ஆரம்பித்த இந்த நயவஞ்சகர்களை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மனிதர்களில் மூன்று வகைப்படும். மனிதர்களில் மூன்று வகைப்படும். அந்த மூன்று வகை மார்க்கத்தில் என்னவென்றால், ஒருவர் வெளிப்படையாக இறை நிராகரிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், வெளிப்படையாக காபிராக இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை எதிர்க்கக்கூடியவர்கள், அது வெளிப்படையாக செய்வார்கள். மற்றொரு சாரார், இரண்டாவது ஒரு கூட்டம், தங்களுடைய உண்மையான ஈமானை வெளிப்படுத்துவார்கள், மறைமுகமாகவும் முஃமினாகவே இருப்பார்கள். தங்கள் உள்ளத்தில் எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாமல் உண்மையாகவே அல்லாஹ்வை ஏற்றவர்கள். இவர்கள் தான் முஃமின்கள், இவர்கள் தான் முஃமின்கள். மூன்றாவதாக ஒரு கூட்டம் இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே, இவர்கள் தான் நயவஞ்சகர்கள். இவர்கள் யார்? இவர்கள் நயவஞ்சகர்கள். வெளிப்புற தோற்றத்தில் islam த்தை வெளிப்படுத்துவார்கள், வெளிப்புறமாக islam த்தை காண்பிப்பார்கள். ஆனால் மனதிற்குள் தங்களுடைய நிராகரிப்பை வைத்திருப்பார்கள். கண்டுபிடிக்க முடியாது, யார் என்று தெரியாது. தங்கள் மனதிற்குள் முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருப்பார்கள். முஸ்லிம்களுக்கு எதிராக துன்பங்களை விளைவிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். ஹாஉலாஇ முனாஃபிகூன் ஹுமுல் முனாஃபிகூன் ஃபஹ்தர்ஹும். இவர்கள் தான் முனாஃபிகூன்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான். சூரத்துல் பகரா, சூரத்துல் பகராவிலே அந்த முதல் வரக்கூடிய ஆயத்துகள் அனைத்தும் யாரை பற்றி குறிக்கின்றது? அல்லாஹ் மூன்று கூட்டத்தை பற்றி தான் பேசுகிறான். ஒரு கூட்டம் யார்? நேரடியான முஃமின்கள், ஹாலிஸான முஃமின்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். பின்பு இறை நிராகரிப்பாளர்களை பற்றி கூறுகிறான். மூன்றாவது முனாஃபிகுன்களை பற்றி கூறுகிறான். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் எவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள் இந்த முனாஃபிகுன்கள். வஇஸ் யம்குரு பிகல்லதீன கஃபரு, அந்த நிராகரித்தவர்கள் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். அந்த சூழ்ச்சி சாதாரணமான சூழ்ச்சி அல்ல. அதே சூழ்ச்சியை ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான். சூரத்துல் பக்கராவிலே ஒவ்வொரு நேரம் நாம் ஓதக்கூடிய ஒரு ஆயத், அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாஹ், அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாஹ்.
வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் யார் என்றால் மறைவானவற்றை உண்மையாக நம்பிக்கை கொள்வார்கள். அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலாஹ், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாங்கள் எதை கொடுத்தோமோ, எதிலிருந்து அவர்களுக்கு நாம் ரிஸ்காக கொடுத்தோமோ அதை செலவு செய்வார்கள். சுப்ஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக மின் கப்லிக், மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்தில் தொடர்ந்து சொல்கிறான் அந்த மூமின்களை பற்றி. அல்லாஹ்வின் அடியார்களே, வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆகிரதி ஹும் யூகினூன். உங்களுக்கு உங்களுக்கு இறக்கப்பட்டதையும் அவர்கள் ஈமான் கொள்வார்கள், உங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்டதையும் அவர்கள் ஈமான் கொள்வார்கள். மேலும் ஆகிராவிலே யகீனாக இருப்பார்கள். இந்த மறுமை நாள் என்பது ஒன்று இருக்கிறது. வஹும் பில் ஆகிரதி யூகினூன். யூகினூன் என்றால் யகீனோடு அவர்கள் இருப்பார்கள், அந்த யகீனை நிலைநிறுத்துவார்கள். இவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள், இவர்கள் தான் உண்மையான முஃமின்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனித்துக் கொள்ளுங்கள். உலாயிக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள் தான் அவனுடைய அல்லாஹ்வுடைய சத்தியத்திலே பயணிக்கக்கூடியவர்கள், அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இது மூமின்களை பற்றி கூறுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இது எல்லாம் முஃமின்கள், இது எல்லாம் அந்த முஃமின்கள், அந்த மாபெரும் முஃமின்களை பற்றி கூறுகிறான். அடுத்ததாக பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இறை நிராகரிப்பாளர்களை பற்றி கூறுகிறான். வெளிப்படையாக இறை நிராகரிப்பை காட்டுவார்கள், வெளிப்படையாக காஃபிர்களாக இருப்பார்கள். இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். யார் அவர்கள்? இந்த இறை நிராகரிப்பாளராக இருப்பார்கள். இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக நிராகரிப்பாளர்கள், அவர்களை நீங்கள் எச்சரித்தாலும் சரி அல்லது அவர்களை நீங்கள் எச்சரிக்கவில்லை என்றாலும் சரி, அவர்கள் சமம்தான். அவர்கள் மீது உங்களுடைய அழைப்பு பணி சமமாகத்தான் இருக்கும். ஏனெனில் அவர்கள் அதற்கு பதில் கூற மாட்டார்கள், நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளங்களை பதிவு செய்து விட்டான். என்னாரு பதிவு செய்து விட்டான்? அவருடைய உள்ளங்களை இறை நிராகரிப்பு, அவருடைய உள்ளங்கள், அவருடைய கண்கள், அவருடைய செவிப்புலன்கள் அனைத்திலும் மூடப்பட்டு விட்டது. என்னதான் நீங்கள் சொன்னாலும், நபியை சத்தியத்தை சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வெளிப்படையாகவே நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டாவது வகை, இவர்கள் இரண்டாவது வகை. மூன்றாவது வகை யார்? இந்த மூன்றாவது வகை யார்? இவர்கள் தான் பிரச்சனைக்குரியவர்கள், இவர்கள் தான் ஆபத்தானவர்கள். ஃபஹ்தர்ஹும் யா இபாதல்லாஹ். யார் அந்த மூன்றாவது? ومن الناس من يقول آمنا بالله ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் அல்லாஹ்வையும் வபில் ஆகிர், இந்த மறுமை நாளையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலே நம்பிக்கை கொண்டவராக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலே நம்பிக்கை கொண்டவராக இருக்க மாட்டார்கள். வமா ஹும் பிமுஃமினீன். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், யுகாதிஊன அல்லாஹ் வல்லதீன ஆமனு வமா யக்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். மேலும் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ்விற்கு அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மையில் அவர்கள் அவர்களுக்கே சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நடிகார்களே, இது சாதாரணமான விஷயம் அல்ல. முனாஃபிகுன்களிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். முனாஃபிகுன்களுடைய தன்மையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அவருடைய பண்புகள் நமக்கு வந்துவிடக் கூடாது. எப்படி வந்துவிடக் கூடாது? ஒரு மனிதன் முனாஃபிக்கிலிருந்து எவ்வாறு நம்மை அவனை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? தனிமையில் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். தனிமையில் யாரும் இல்லாத நேரத்தில், நான்கு பேர் இருக்கிறார்கள், நூறு பேர் இருக்கிறார்கள் என்பவர்களுக்கு முன்னால் மார்க்கத்தை வெளிப்படுத்துவதல்ல islam. யாரும் இல்லாத நேரத்தில் அல்லாஹ்விற்கு பயப்படுவது, யாரும் இல்லாத நேரத்தில் அல்லாஹ்விற்கு பயப்படுவது, அந்த தனிமையில் பயப்படுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் நடிகார்கள், அது மாபெரும் அல்லாஹ்வின் அருட்கொடை. இப்படிப்பட்ட விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நயவஞ்சகர்களுடைய தன்மைகளை பற்றி எல்லாம் நமக்கு விவரித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பண்புகளை நமக்கு விவரித்திருக்கிறார்கள். பயப்படுகிறோமா? கதவை சாத்தினதற்கு பிறகு வீட்டிலே அமர்ந்திருக்கும் பொழுது பயப்படுகிறோமா? யாரும் இல்லாத நேரத்தில் நாம் பயப்படுகிறோமா? அல்லது வெளிப்படையாக மட்டுமே islam த்தை காட்டுகிறோமா? அதை சிந்திக்கக்கூடிய தருணத்தில் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அது மட்டுமல்ல, இந்த முனாஃபிகுன்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும் பொழுது, வஇதா ரஅய்தஹும் துஅஜிபுக அஜ்சாமுஹும், நபியே நீங்கள் அவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வெளிப்புற தோற்றம் உங்களை கவரும். அவர்களுடைய வெளிப்புற தோற்றம் உங்களை கவரும். துஅஜிபுக அஜ்சாமுஹும் வஇன் யகூலு தஸ்மஅ லிகௌலிஹிம், மேலும் நீங்கள் அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டால் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள். வஇன் யகூலு தஸ்மஅ லிகௌலிஹிம், அவ்வளவு கவர்ச்சியாக இருப்பார்கள். யார் அவர்கள்? முனாஃபிகுன்கள். கஅன்னஹும் குஷுபும் முஸன்னத, சாய்த்து வைக்கப்பட்ட மரப்பலகை தான் அவர்களுடைய நிலைமை. ஆனால் உண்மையில் அவர்களிடம் எதுவும் இல்லை, மாறாக அவர்களிடம் இறை நிராகரிப்பாய் இருக்கிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள் நபியே. وَإِذَا رَأَيْتَهُمْ تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ وَإِنْ يَقُولُوا تَسْمَعْ لِقَوْلِهِمْ, அவர்கள் பேசினால் அதை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள், அவர்கள் ஏதாவது கூறினால் அதை நீங்கள் கவனிப்பீர்கள். இப்படி இப்படிப்பட்ட நிலையில் இருப்பார்கள் இந்த முனாஃபிகூன்கள். அல்லாஹ் அடியார்களே, மறைமுகமாக அல்லாஹ்வை பயப்படுங்கள். தனியாக இருக்கும் பொழுது பயப்படுங்கள். தனிமையில் இருக்கும் போது அல்லாஹ்வை சிந்தியுங்கள், அவனை நினைவு கூறுங்கள். ஒரு ஒரு நாளும் நான் முனாஃபிக்கா, ஒரு ஒரு நாளும் நான் நயவஞ்சகனா, அந்த கேள்வியை கேளுங்கள். அதை கேட்டு அதிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய பண்புகளில் இருந்து நாம் வெளியேற வேண்டும் முதலில். மேலும் அல்லாஹ் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முனாஃபிகுன்களை பற்றி கூறும் பொழுது மிக முக்கியமான விஷயங்களை கூறுகிறார்கள். முனாஃபிகுன்கள் யார் தெரியுமா? இதா அஹ்தஸ கதப, இதா அஹ்தஸ கதப், அவர் பேசினால் பொய் பேசுவார். இதா அஹ்தஸ கதப், அவர் பேசினால், அவர் பேச ஆரம்பித்தால் பொய் பேசுவார். சுப்ஹானல்லாஹ். வ இதா உதுமின கான், அவரை நம்பினால் துரோகம் செய்வார். அவர் நம்பினால் துரோகம் செய்வார். நம்பிக்கையை என்ன செய்ய மாட்டார்? காப்பாற்ற மாட்டார். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹ். வ இதா வஅத அக்லஃப, அவர் வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை மீறுவார். யாருடைய பண்புகள்? கவனித்துக் கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் மனதிற்குள் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் பேசினால் உண்மையை பேசுகிறேனா? நான் வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதிக்கு ஏற்றவாறு நான் நடந்து கொள்கிறேனா? என்னை ஒருவர் நம்பினால், என்னை ஒருவர் பாதுகாப்பான மனிதர், நம்பகத்தன்மையான மனிதர் ஒருவர் என்னை நம்பினால் அவருக்கு நான் துரோகம் செய்யாமல் இருக்கிறேனா? இது எல்லாம் நயவஞ்சகத்திலிருந்து நயவஞ்சகர்களுடைய பண்பாக இருக்கிறது. இந்த பண்பு நம்மிடம் இருக்கக்கூடாது. இந்த பண்பை எவ்வாறாவது நாம் எவ்வாறு எம்முயற்சி செய்தாவது இந்த பண்பை நம்மிடமிருந்து அகற்ற வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஏனெனில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் கூறுகிறார்கள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து பஅதுஹும் மின் பஅதின் யஅமுரூன பில் முன்கர் வ யன்ஹவுன அனில் மஅரூஃப். இந்த முனாஃபிகூன்கள், இந்த முனாஃபிகாத்துகள் ஆண்களில் மட்டும் முனாஃபிகூன்கள் அல்ல. அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான், ஆண்களான நயவஞ்சகர்கள், பெண்களான நயவஞ்சகிகள். பெண்களுக்கும் இது பொருந்தும். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நல்ல விஷயத்தை தடுக்கிறார்கள், தீமையான விஷயத்தை ஏவுகிறார்கள் மக்களுக்கு மத்தியில். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படிப்பட்ட நயவஞ்சகரை பண்புகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் ஒரு சில பண்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். பயமாக இருக்கிறது இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது பயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் தன்னை திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நயவஞ்சகர்களுக்கு தொழுகையிலேயும் இஷாவையும் ஃபஜ்ரையும் மிகவும் கடினமாக இருக்கிறது. அந்த ஃபஜ்ர் தொழுகையும் அந்த இஷாவுடைய தொழுகையும் தொழுவது அவ்வளவு கடினமாம் நயவஞ்சகர்களுக்கு. நயவஞ்சகர்களுக்கு ஃபஜ்ருடைய தொழுகை, மா அஸ்கலு ஸலாத்தில் ஃபஜ்ரி வல் இஷாஇ லில் முனாஃபிகீன் வலவ் அலிமு மா ஃபீஹிமா லஹபவு லஅதௌஹுமா ஹப்வா. அவர்கள் அந்த உண்மையிலேயே அந்த தொழுகையுடைய நன்மை, அந்த ஃபஜ்ரிலும் இஷாவுடைய நன்மையை அவர்கள் அறிந்திருந்தால் அவர்கள் தவழ்ந்து வந்து தொழுதிருப்பார்கள். ஆனால் முனாஃபிகுன்களுக்கு அது என்னவாக இருக்கிறது? நயவஞ்சகர்களுக்கு கடினமாக இருக்கிறது. அஸ்கல் அலைஹிமா அஸ்ஸலாத்துல் ஃபஜ்ரி வ ஸலாத்துல் இஷா. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஃபஜ்ருடைய தொழுகை கடினமாக இருக்கிறதா? ஃபஜ்ருடைய தொழுகை கடினமாக இருக்கிறதா? இஷாவுடைய தொழுகை கடினமாக இருக்கிறதா? அல்லது ஐவேளை தொழுகையும் கடினமாக இருக்கிறதா? இரண்டு வேளை தொழுகைக்கு இப்படிப்பட்ட நிலை என்றால் ஐவேளை தொழுகையை கடுமையாக, அது ஒரு கடினமாக இருந்தது என்றால் நம் நிலைமை என்ன? நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் இரண்டு தொழுகையை கூறுகிறார்கள், அல் ஃபஜ்ர் வல் இஷா. ஐவேளை தொழுகை ஒருவருக்கு கடுமையாக இருந்தால் அதை கூட தொழ முடியாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர் யார்? வெளிப்படையாக இஸ்லாத்தை பேசுவார், நான் ஒரு muslim என்று அடையாளப்படுத்திக் கொள்வார். அவருடைய நிலைமை என்ன? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அடியார்களை சாதாரண விஷயம் அல்ல. இதை ஒவ்வொரு முஸ்லீமும் இதை சிந்திக்க வேண்டும், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை திருமறையிலே கூறுகிறான், வஇதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. அவர்கள் தொழுகையில் நிற்பார்கள் என்றால், தொழுகையை தொழ நாடினார் என்றால் சோம்பேறிகளாகவே நிற்பார்கள். அல்லாஹ் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் முஸ்தஆன். அந்த நயவஞ்சகர்கள் தொழுகையில் நின்றார்கள் என்றால் காமு குசாலா, அவர்கள் சோம்பேறிகளாகவே நிற்பார்கள், சோம்பேறிகளாகவே நிற்பார்கள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், யுராஊன அன்னாஸ், அல்லாஹ் முஸ்தஆன், மனிதர்களுக்கு தங்கள் தொழுகையை அழகுபடுத்த காமிக்க தான் தொழுவார்கள். யுராஊன அன்னாஸ், மற்றவர்களை என் தொழுகையை பாருங்கள் என்று தன் தொழுகையை அழகுபடுத்துவார்களாம். அந்த தொழுகையை சோம்பேறிகளாக நிற்பார்களாம். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அவர்கள் அல்லாஹ்வை குறைந்தமானதை தவிர அல்லாஹ்வை நினைவு கூற மாட்டார்கள். அல்லாஹ்வை நினைவு கூற மாட்டார்கள் அதிகமாக. எப்படியெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டுமோ அவ்வாறெல்லாம் நினைவு கூற மாட்டார்கள். இல்லா கலீலா. கவனித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருப்பதே நயவஞ்சகத்தனம் அல்ல. அல்லாஹ்வை குறைந்த நேரம் நினைவு கூறுகிறதை தவிர மற்ற பெரும்பாலான நேரங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லை என்றாலும் நயவஞ்சகத்தனம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நயவஞ்சக தன்மையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹ் அல்லாஹ் முஸ்தஆன், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிகீன்கள் எங்கே இருக்கிறார்கள்? நரகத்தில் கீழ் அடுக்கிலே இருக்கிறார்கள். இந்த முனாஃபிகீன்கள், இந்த நயவஞ்சகர்கள் இஸ்லாத்தை வெளிப்படுத்துவார்கள் வெளிப்படையாக. ஆனால் உண்மையில் உண்மையில் நயவஞ்சகத்தை, குஃப்ரை, இறை நிராகரிப்பை, முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சியை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் நரகத்தினுடைய கீழ் தட்டிலே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த நயவஞ்சக தன்மையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் லா யுராஊன அன்னாஸ், மனிதர்களுக்கு காட்டுவதற்காக அல்ல. பதிவேளை தொழுகையை, ஐவேளை தொழுகையை தொழக்கூடிய மக்களாக, முக்கியமாக அல் ஃபஜ்ரு வல் இஷா, இந்த இரண்டு வேளை தொழுகை கடினமாக இருக்கிறது என்ற நயவஞ்சகர்களுக்கு அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நயவஞ்சகர்கள் இல்லாத மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, வகுலு கூலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் அல்லாமா சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள் ஒரு சில முக்கியமான உபதேசங்களை தருகிறார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து மனிதர்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். ஒரு muslim தன்னுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்றால் முதலில் நாம் நயவஞ்சகர்களா, முஸ்லிம்கள் நயவஞ்சகர்களா கவனித்துக் கொள்ளுங்கள். முஸ்லிம்கள் பெரிய நயவஞ்சகத்தில் உள்ளே நுழைய மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வை தன்னுடைய வணங்கப்படக்கூடிய இறைவனாக எடுத்து வணங்குபவர்களாக இருப்பார்கள். பாவத்தை செய்வார்கள். ஆனால் தனிமையிலே மனிதன் பாவத்திற்கு தூண்டப்படுவான். அப்படிப்பட்ட நிலையினால் ஒருவர் நயவஞ்சகத்திற்கு செல்ல மாட்டார். அதனால் ஒரு muslim நயவஞ்சகனாக மாற முடியாது. ஆனால் சிறிய நயவஞ்சகத்தில் ஒரு muslim நுழைய முடியும். நயவஞ்சகத்துடைய ஒரு சில பண்புகளை ஒரு முஸ்லிமால் அடைய முடியும். அந்த பண்புகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதை தான் மார்க்கம் கூறுகிறது. நாம் ஆம், ஒரு முழுமையான muslim, அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு muslim நயவஞ்சகத்தனத்திற்கு முழுதாக அந்த பெரிய நயவஞ்சகம் நிஃபாக்குல் அக்பர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மார்க்கம் சொன்ன அந்த உண்மையான நயவஞ்சகர்களுடைய பட்டியலில் சேர மாட்டார்கள். ஆனால் எங்கே சிறிய நயவஞ்சகம் தன்னை அடைந்துவிடும், நயவஞ்சகர்களுடைய பண்புகள் என்னை தொட்டுவிடுமோ என்று பயத்திலே இருந்து கொண்டிருப்பார்கள். இதனால் தான் சஹாபாக்கள் ஒவ்வொரு நாளும் எங்கே நான் நயவஞ்சகனாக ஆகிடுவேனே என்று கவலையிலேயே பயத்திலேயே இருந்து கொண்டிருந்தார்கள். தங்கள் வாழ்க்கையை கழித்தவர்களாக இருந்தார்கள். ஹுதைஃபா இப்னுல் யமான் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மாபெரும் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய மறைவான விஷயங்களை யாரிடம் சொல்வார்கள்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிர்ரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அழைக்கப்படுவார்கள் ஹுதைஃபா இப்னுல் யமான். அவர்களிடம் நிறைய விஷயங்களை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் பகிராததை அவர்களுக்கு மட்டும் அவர்களுக்கு மட்டும் பகிர்வார்கள். எந்த அளவிற்கு என்றால் நயவஞ்சகருடைய பட்டியல், பெயர் பட்டியல் யாரிடம் இருந்தது? ஹுதைஃபா இப்னுல் யமான் அந்த சஹாபியிடம் இருந்தது. எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ்வின் அடியார்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு பின் என்னுடைய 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 சுன்னாவை பற்றி பிடியுங்கள். என்னுடைய மாபெரும் இந்த குலஃபாக்கள் அபூபக்கர் வ உமர் வ உஸ்மான் வ அலி என்று சொல்லப்படுகிற மாபெரும் பிரதிநிதி உமர் கலீஃபத்துர் ராஷித் பயப்படுகிறார்கள். ஹுதைஃபா, என்னை அல்லாஹ்வின் தூதர் நயவஞ்சக பட்டியலில் வைத்திருக்கிறார்களா? அந்த மாபெரும் சஹாபி ஹுதைஃபா என்னை அல்லாஹ்வின் தூதர் நயவஞ்சக பட்டியலை வைத்திருக்கிறார்களா என்று கேட்கிறார்கள் என்றால் நாம் எவ்வாறு பயப்பட வேண்டும்? ஒரு மாபெரும் சஹாபி, ஷைத்தான் ஓடக்கூடிய இந்த ஷைத்தானுடைய ஓட்டத்திலிருந்து பயந்து ஓடக்கூடிய அந்த மாபெரும் சஹாபி ஹுதைஃபா ஹுதைஃபாவிடம் கேட்கிறார்கள், என்னை நயவஞ்சகர் பட்டியல் அல்லாஹ் வைத்திருக்க அல்லாஹ் தூதர் வைத்திருக்கிறார்களா என்பதை எனக்கு சொல் என்று கேட்கிறார்கள் என்றால் சஹாபாக்கள் எவ்வளவு சத்தியத்தை எவ்வளவு பயந்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து நமக்கு அந்த பயம் இருக்கிறதா? நமக்கு அந்த செயல் இருக்கிறதா? நமக்கு அந்த முயற்சி இருக்கிறதா? ஒரு மாபெரும் சஹாபி, சொர்க்கம் நிச்சயிக்கப்பட்ட மனிதர், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகு ஒருவர் இருக்கிறார்கள் என்றால் அந்த தரம் அது உமர் அவர்களுக்கு. அவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால் நாம் எந்த தூரம்? அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்களுக்கு தெரியாதா இறை நிராகரிப்பு நயவஞ்சகர்கள் என்பது காபிர்கள்?
மட்டும்தான் என்பது அவர்களுக்கு தெரியாதா? அவர்களுக்கு தெரியாமல் இருந்ததா? தெரிந்திருந்தது. ஆனாலும் பயம், எங்கே நயவஞ்சகர்களாக நாம் மாறிடுவோம் என்ற பயம். அந்த பயத்தை உடைய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மேலும் இந்த சிறிய நயவஞ்சகம் என்பது என்னவென்றால், மனிதன் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடாமல் மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக சதக்கா செய்வது அல்லது தொழுவது அல்லது நற்கூலியை அடைவதற்காக அல்லாமல், அல்லாஹ்விடம் நற்கூலியை அடைவதற்காக அல்லாமல் மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும், தன்னுடைய தொழுகையை நீட்டி காமிப்பது, தொழுகையை அழகுபடுத்தி காமிப்பது, இப்படிப்பட்ட நிலையில் ஒருவர் இருக்கிறார் என்றால் இது சிறிய நயவஞ்சகத்துக்கு ஒரு மனிதனை தள்ளிவிடும் என்று ஷேக் அவர்கள் இந்த இடத்தில் விளக்குகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இறுதியாக இந்த நயவஞ்சக தன்மையிலிருந்து ஒரு விஷயத்தை ஷேக் அவர்கள் கூறுகிறார்கள். நான்கில் நான்கு பண்புகளை இருக்கின்றது இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். இந்த நான்கு பண்புகளில் நாளையும் ஒருவர் பிடித்து விட்டார் என்றால் அவர் முழுமையான நயவஞ்சகர்களாக மாறிவிடுகிறார். ஆனால் அந்த நான்கில் ஏதாவது ஒன்றை அடைந்தால் அவர் அந்த பண்பை விடும் வரை நயவஞ்சராக, சிறிய நயவஞ்சகராக அவர் இருப்பார். அந்த நான்கு பண்புகள் என்ன? அந்த நான்கு பண்புகள் என்ன என்பதை இறுதியாக நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அவர் பேசினால் பொய் பேசுவார், தான் வாக்கு கொடுத்தால் அவர் வாக்கை மீறுவார், தான் அவர் நம்பப்பட்டால் அதற்கு துரோகம் செய்வார், அவருடன் உடைய உடன்படிக்கை செய்தால் அந்த உடன்படிக்கையை மீறுவார். ஃபைதா அஹத காதர. இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நயவஞ்சகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் நம்மை அனைவர்களும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் இந்த நயவஞ்சக தன்மையிலிருந்து பாதுகாப்பானாக. ஸலாத்துல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய தொழுகை நயவஞ்சக நயவஞ்சகருடைய பண்பாக இருக்கிறது என்றால் அந்த பண்பு என்னை விட்டு போக வேண்டும் என்றால் அந்த ஃபஜ்ரை ஜமாஅத்தோடு தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வுடைய பள்ளிகளில் ஃபஜ்ருக்கு சேரக்கூடிய கூட்டமாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இஷாவுடைய இஷாவுக்கு தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. மற்ற தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய மக்களாக, பேசினால் உண்மையை பேசுபவராகவும், வாக்களித்தால் அதை மீறாமலும், உடன்படிக்கை செய்தால் அதற்கு மோசடி செய்யாமலும், தான் நம்பப்பட்டால் அதற்கு உண்மையாக நடந்து கொள்வாராகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி சத்திய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் நடியார்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் நடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபியை வாழ்த்துகிறான், அவனுடைய அருளை தருகிறான். அதையே மலக்குமார்களும் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், அதையே நாமும் கேட்க வேண்டும். அல்லாஹ் யா ரப்பல் ஆலமீன், அந்த மாநபியை வாழ்த்துவாயாக, அந்த மாநபிக்கு தன்னுடைய அருளை உன்னுடைய அருளை தருவாயாக. ஸலவாத்தை கூற வேண்டும். இதுதான் ஸலாத்துடைய அர்த்தம். ஸலாத்து வ சலாம் என்ற அர்த்தம் என்னவென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் நபியை வாழ்த்த வேண்டும் என்று நாம் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடம் இருக்க வேண்டும். இதுதான் ஸலாத்தாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட அந்த மாநபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த ஸலவாத்தை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.